வணக்கம் நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். மிக முக்கியமான பல்வேறு விதமான விஷயத்தை நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு வேளையிலே முன்னிலை நிலவரங்கள் தற்போது ஓடிக்கொண்டிருக்கிறது. ஒட்டுமொத்தமாக திமுகவின் தொண்டர்கள் ஒருபுறம் வந்து பார்த்தீங்கன்னா பட்டாசுக்களை வெடித்து இனிப்புகளை வழங்கி 2 லட்சம் லட்டுகள் ஆர்டர் கொடுக்கப்பட்டது. முன்கூட்டியே எந்த ஒரு மாநிலமுமே இந்த மாதிரி ஒரு ப்ரீ புக்கிங் பண்ணவே இல்லை. தமிழ்நாடுடைய முதலமைச்சர் மட்டும்தான் எந்த மயிர் வந்தாலும் பரவாயில்ல பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு, தொட்டு இல்லை சீண்டி கூட பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு பிரச்சாரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பேசுனதை நம்மளால் வந்து பார்க்க முடிந்தது. பட் கடைசி நேரத்தில் 10 சீட்டு வரைக்கும் பிஜேபி கைப்பற்றி ஸ்டாலினுக்கு அதிர்ச்சியை கொடுப்பாங்கன்னு சொன்னாங்க. வாய்ப்பு இல்லை ராஜா, அதற்கான வாய்ப்புகளே வந்து கிடையாது. இன்றும் என்றும் என்றென்றும் வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய தமிழகத்தில் திமுக தற்போது முன்னிலை நிலவரங்கள் இருக்கிறத நம்மளால் வந்து பார்க்க முடிகிறது. அதில் இன்னொரு ஒரே ஒரு கஷ்டமான ஒரு விஷயம் என்னன்னா, அதிமுகவின் எடப்பாடி பழனிசாமி தலைமறைவாகி விட்டாரோ என்ற சந்தேகம் வருகிறது. ஓகேங்களா? இந்த முறை பிரச்சாரம் பெருசாகவே பண்ணலை எடப்பாடி பழனிசாமி. 2021 நல்லா ஒரு கட்ஸாக பண்ணார். ஸ்டாலின் தான் வாரிசு தான் வந்தார் அப்படின்னு சொல்லிட்டு உசாரையா உசாரெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பாடல்களை எல்லாம் இப்போ வச்சு வச்சு செஞ்சாங்க. அதில் கால் தூசு கூட இல்லை. ஆனால் பிஜேபி பாருங்க வச்சு செஞ்சு ஆடெல்லாம் கொடுத்தாங்க. அதிமுகவினர்கிட்ட இல்லாத பணமா? பட் இப்போ தோல்வியில் பாருங்க, 2-3 சீட்டுக்கள். விஜயகாந்த் பையன் ஓரளவு முன்னிலையில் போயிட்டு இருக்கிறாரு. அதற்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா ஈரோடு தொகுதியில் இருக்கக்கூடிய ஆற்றல் அசோக்குமார், அங்கே இருக்கக்கூடிய நண்பர்கள் சொல்கிறாங்க ஈரோட்டில் இல்லை கண்டிப்பாக இங்கே ஓரளவு லீடிங், அங்கேயும் டஃபஸ்ட் காம்படிஷன். ஸோ இப்படி போயிட்டு இருக்கு அதிமுக. தென்சென்னை தொகுதியில் ஜெயிப்பாங்கன்னு சொன்னாங்க, வாய்ப்பு இல்லை. தமிழச்சி தங்கப்பாண்டியன் 1 லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் மறுபடியும் வெற்றி பெற மாதிரி போயிட்டு இருக்கு. ஸோ நிலமை ஒன்று தான், அதிமுக அழிந்தது, வெற்றி கொண்டாட்டத்தை தயாராகுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எதிர்க்கட்சி தலைவராக யார் சொல்லணுமோ அவர் சொல்லலை, வேற வேற எந்தெந்த கட்சிக்காரனும் சொல்லிட்டு இருக்கிறான். ஸோ அதிமுக இதிலிருந்தே என்ன தெரிகிறதுனா நிச்சயமாக வாய்ப்பில்லை. ஸோ நெக்ஸ்ட் எலெக்ஷனுக்குள்ளே உங்களுடைய கதையை வந்து முடிச்சு விட்டுருவாங்க போல். நிறைய மாற்றங்கள் வந்து இருக்கும்னு நம்மளால் நம்பப்பட முடியுது. ஸோ அதனால் வந்து அதிமுக ஒட்டுமொத்தமாக அழிந்து விட்டதாகத்தான் இப்போது இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் பார்க்கப்படுகிறது. அதிமுக நிச்சயமாக 2026 100 தொகுதிகள் வெற்றியை பெற்று கம்பேக் கொடுக்க வேண்டிய ஒரு கால கட்டாயத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா தள்ளப்பட்டிருக்கிறார்கள். இந்த ஒரு சூழ்நிலையில தான் நிச்சயமாக வந்து பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமியுடைய கதை முடிந்தது அப்படின்றத இங்கே நம்மளால் வந்து சொல்லப்படுகிறது நண்பர்களே. அதிமுகவும் சரி திமுகவும் சரி மாறி மாறி தலைகீழாக நின்று தண்ணீரை கொடுத்தாலும் ஒன்றுமே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பண்ண முடியாதுன்ற மாதிரி அண்ணாமலை பேசினார்ல, அவருடைய வாயெல்லாம் இன்னும் கொஞ்ச நேரத்தில் தெரிஞ்சுக்கலாம் என்ன மாதிரி வந்து பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. மட்டன் பிரியாணி உறுதிப்பா, கோயம்புத்தூர் யார் வேணால் போங்க, கன்ஃபார்ம் உறுதி. ஸோ வெயிட் பண்ணி.